பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, பெயர் என்பது உயிர் போன்றது. ஒரு மனிதனுக்கு எல்லாமே முக்கியம்தான். இந்த பார்ட்ஸ் ஏங்கிறதுக்கு உயிர் தான். அது மாதிரி பெயர் என்பது உயிர் போன்றது. நம்மளை எல்லா இடத்துலையும் நம்மளை காப்பாற்றுறது நம்மளது பெயர் தான். ஒரு தேதிக்கு ஒரு பெயர், ஒரு பெயர் என்பது அடுத்ததாக அது மந்திரம் போன்றது. முருகர் மந்திரம் இருக்குது. முருகனுக்குன்னு ஒரு மந்திரம், கந்த சஷ்டி மந்திரம் தான் அது. அது கவசம் வாங்க, கந்த சஷ்டி கவசம், ஓகே, மந்திரம் தான் அது. அந்த மந்திரத்தை, முருக மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாள்கிட்ட போய் சொன்னால் வேலை செய்யுமா செய்யாதா? பேர் கவிதா. இப்போ அந்த பேர் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருப்பாங்க? எஜுகேஷன் சூப்பர், பர்சனல் லைஃப்பில் சூப்பர். இப்போ அவங்க பிஸ்னஸில் தான் மைண்டில் இருக்கும். கெரியர் எடுத்துக்கிட்டாலும் கெரியர் நல்லாயிருக்கும். மேரேஜ் லைஃப் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ், எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க. 11ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு கவிதான்னு பேர் வச்சுட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அது கனெக்டிவிட்டி இருக்குது, கனெக்ட் ஆகிடுச்சு. சொல்லுவாங்க, என்ன மாதிரி லைஃப்பில் இது வரைக்கும் யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் உண்மை தான், அவங்க உண்மை தான் பேசுகிறாங்க. ஆனால் அதே கவிதை 11ஆம் தேதி பிறந்தவங்க அப்படி ஒரு என்ஜாயபிள் லைஃப்பை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு நம்ம 100 தடவை பண்ணால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட விஷயத்தை ஒரு தடவை பண்ணாவே போதும், அது கெட்டதுன்னு சொல்லிடுவாங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், போன பதிவுகளில் 1ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதம் வரைக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாமே தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தோம். அதை நேயர்கள் பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சு சார். நீங்கள் இந்த விஷயம் வந்து எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது சார். நம்ம போன பதிவுகள்லேயே ஒரு விஷயம் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. ஒருவர் வந்து பிறக்கிறாரு அப்படின்னா அந்த பிறந்த தேதியிலேருந்து அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. திருமணமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே தொழில் ரீதியாகவும் சரி, அவர் சக்ஸஸ் ஆகிறாரா இல்லை ஃபெயிலியர் ஆகிறாரா அப்படின்றது எல்லாமே வந்து அந்த எண்ணை பொறுத்து தான் இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது பெயர் அப்படின்றதும் ஒரு முக்கிய காரணியாக இருக்குது சார். பெயர்னு பார்க்கும்பொழுது இப்போ ஒரு ஆண் குழந்தையா இருக்கட்டும், பெண் குழந்தையா இருக்கட்டும், ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு ஃபேமிலி வந்து ஒரு பேர் வச்சிடுறாங்க. அம்மாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும், அப்பாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும், ரெண்டு பேரும் அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்து அது ரீதியாக ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போ எது சார் வந்து ஒர்க் அவுட் ஆகும்? ஜாதக ரீதியாக இருக்கதா, எண்ணியல் ரீதியாக இருக்கதா, இல்லை ஃபேமிலி நேமா சார்? அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து எது சார் முக்கிய உதாரணமாக இருக்கும்?
பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, பெயர் என்பது உயிர் போன்றது. ஒரு மனிதனுக்கு எல்லாமே முக்கியம்தான். இந்த பார்ட்ஸ் ஏங்கிறதுக்கு உயிர் தான். அது மாதிரி பெயர் என்பது உயிர் போன்றது. நம்மளை எல்லா இடத்துலையும் நம்மளை காப்பாற்றுறது நம்மளது பெயர் தான். ஒரு தேதிக்கு ஒரு பெயர், ஒரு பெயர் என்பது அடுத்ததாக அது மந்திரம் போன்றது. முருகர் மந்திரம் இருக்குது. முருகனுக்குன்னு ஒரு மந்திரம், கந்த சஷ்டி மந்திரம் தான் அது. அது கவசம் வாங்க, கந்த சஷ்டி கவசம், ஓகே, மந்திரம் தான் அது. அந்த மந்திரத்தை, முருக மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாள்கிட்ட போய் சொன்னால் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யாது.
செய்யாது.
அப்போ முருக மந்திரத்தை முருகன்கிட்ட சொன்னால் தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். நமக்கு தேவையானது முருகன்கிட்ட கடவுள்கிட்ட இருந்து நம்ம வேண்டி பெறலாம். அம்பாளுக்கு சொன்ன மந்திரத்தை அம்பாளுக்கிட்ட. அப்போ முருக மந்திரத்துக்கு அம்பாள்கிட்ட போய் அது வேலை செய்யலை அப்படின்றதுனால முருக மந்திரத்துக்கு பவர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதே போன்று தான் மனுஷனுக்கு பேர் வைக்கிறது. இந்த தேதியில் பிறந்து இந்த தேதியில் நீங்கள் பேர் வச்சிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 11ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க. மாதம் வருஷம் அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். 11ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் கவிதா. இப்போ அந்த பேர் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருப்பாங்க? எஜுகேஷன் சூப்பர், பர்சனல் லைஃப்பில் சூப்பர். இப்போ அவங்க பிஸ்னஸில் தான் மைண்டில் இருக்கும். கெரியர் எடுத்துக்கிட்டாலும் கெரியர் நல்லாயிருக்கும். மேரேட் லைஃப் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸு எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க. 11ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு கவிதான்னு பேர் வச்சுட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அது கனெக்டிவிட்டி இருக்குது, கனெக்ட் ஆகிடுச்சு. அதே 11ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க வேறு ஒருவர், ரம்யான்னு பேர் வைக்கிறாங்க. அதே 11ஆம் தேதி ரம்யான்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ வைக்கும் போகும்போது ரம்யா ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா ரம்யா 9ஆம் நம்பர் வரும். இப்போ ஜெயிக்குமா? 2ஆம் நம்பரில் இருக்குது ரம்யா 9. ஒரு காலம் ஜெயிக்காது. என்ன ஜெயிக்காது? பர்சனல் லைஃப்லேயும் அவுட்டு அவங்களுக்கு, மேரேஜ் லைஃப்லேயும் அவுட்டு, எஜுகேஷன்லேயும் கம்ப்ளீஷன் இருக்காது, லைஃப்பையும் ஃபுல்ஃபில் இருக்காது. அப்போது ஒரு 11ஆம் தேதி பிறந்தால் கவிதா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறாங்க, ரம்யான்னு பேர் வச்சுட்டாக்கா சரியாக வரல. நீங்கள் கவிதாக்கே சொல்லுங்கன்னாக்கா திருப்பி வரேன். 11ஆம் தேதி பிறந்தாக்கா கவிதா ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிட்டாங்க. அதே கவிதா இப்போ 9ஆம் தேதி ஒருத்தர் இருக்கிறாங்க. அதே கவிதா 9ஆம் தேதி பிறந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கவிதா வேலை செய்யுமா? செய்யாது. என்னங்க இப்போ தாங்க கவிதா வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு சொன்னீங்க, எஜுகேஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, பர்சனல் லைஃப் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கீங்க, ஃபேமிலி லைஃப் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, நல்லா சொஃபிஸ்கேட்டடான லைஃபாக இருப்பீங்கன்னு சொன்னீங்கல்ல நீங்கள். அது 11ஆம் தேதி பிறந்தாக்கா. அதே கவிதா 9ஆம் தேதி பிறந்தாக்கா நீங்கள் கவிதான்னு பேர் வச்சாக்கா டோட்டலாக அவுட். எஜுகேஷன் கம்ப்ளீஷன் இருக்காது, மேரிட்டல் லைஃப்பில் கம்ப்ளீஷன் இருக்காது, மொத்தத்தில் திருமண வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது, லைஃபே ஒன்றுமே இல்லைன்னு போது அப்புறம் அவங்க நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காங்க எங்கே சொல்ல முடியும்? வராது. அப்போது பேரே வந்து எந்த பேராக இருந்தாலும் எல்லா பேருமே மந்திரத்துக்கு உண்டான பேர் தான். அந்த தேதியில் அந்த பேர் வச்சாதான் அது மந்திரமாக வேலை செய்யும். உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்கள் பேர் கரெக்டாக கனெக்டிவிட்டியோடு நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் பேர் மந்திரம், மந்திரம் போன்று வேலை செய்யும். தவறுதலாக வச்சு தவறுதலாக மீண்டும் உங்கள் தேதிக்கு கனெக்ட் ஆகாத ஒரு பேர், அதுக்கு தான் இப்போ சொன்னேன். கவிதான்னு ஒரு பேர் 11ஆம் தேதி பிறந்தாக்கா ஃபஸ்ட் கிளாஸு, 9ஆம் தேதி பிறந்து கவிதான்னு பேர் வச்சா ஃபஸ்ட் கிளாஸ் இல்லை, வேலை செய்யலை. எப்படி முருகர் மந்திரத்தை அம்பாளுக்கு வச்சா வேலை செய்யலையோ உங்கள் பேர் உங்களுக்கு வேலை செய்யலை, வேலை செய்யாது. அதனால் பேர் என்பது ஒரு உயிர் போன்றது. எந்த இடத்துல உங்களை அந்த பேர் காப்பாற்றாது. நிறைய வாழ்க்கையில் எதெல்லாம் சந்திக்கக்கூடாதோ, யார் 9ஆம் தேதி பிறந்து கவிதான் பேர் வச்சா வாழ்க்கையில் எதெல்லாம் சந்திக்கக்கூடாதோ அவ்வளோத்தையும் சந்திப்பீங்க, அவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. சொல்லுவாங்க, என்ன மாதிரி லைஃப்பில் இது வரைக்கும் யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் உண்மை தான், அவங்க உண்மை தான் பேசுகிறாங்க. அப்படி ஆனால் அதே கவிதை 11ஆம் தேதி பிறந்தவங்க அப்படி ஒரு என்ஜாயபிள் லைஃப்பை பார்த்துட்ருப்பாங்க. யாருமே பார்க்காத லைஃப்பை நான் பார்க்குறேன், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ்ம்பாங்க. அப்போது ஒரு பேர் வந்து உயிர் போன்றது. இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்லணும்.
9ஆம் தேதி பிறந்து கவிதான் பேர் வச்சாக்கவே ஒரு பேர் உயிர் போன்றது சொன்ன பாருங்கள், அந்த உயிரே கூட எடுத்துரும் அது. அப்போ ஒரு பேர் உயிர் போன்றது. நீங்கள் கேட்குற போல் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை, ஒரு வீட்டில் 4 பேர் வைக்கிறாங்க. ஆக்சுவல் ஒரு பேர் தான் இருக்க போகுது. மீதி எல்லா பேரும், மீதி 3 பேர் என்ன பண்ணுறாங்க, நிக் நேம் பெட் நேம் மாதிரி வைக்க போகிறாங்க. இப்போ நிக் நேமும் பெட் நேமும் அது வச்சுருக்கிறது சரியாக தவறா அப்படின்னாக்கா அதுவும் அவங்க டேட்டுக்கு ஒரு கனெக்டிவிட்டியோடு இருக்கணும். ஆக்சுவல் பேரும் அவங்க டேட்டுக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும், நிக் நேமும் கனெக்டிவிட்டி இருக்கணும். அதான் கூப்பிட்ற பேர், காலிங் நேமு. ஆக்சுவல் நேமு கரெக்டாக ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு இருக்குது, வச்சுருக்காங்க ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் கூட, நான் numerology படி கரெக்டாக வச்சுட்டேங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யுதுங்க, ரைட்டுங்க. ஆனால் நீங்கள் நிக் நேமுன்னு ஒன்று கூப்பிடுவீங்க பாருங்கள், அது உங்கள் டேட்டுக்கு தவறாக இருந்தாக்கா அது உங்கள் திசையே மாற்றிடும், வாழ்க்கையினுடைய பாதையவே மாற்றி விட்டுரும், வேலை செய்யாது. எப்பயுமே ஒரு லாஜிக்கோ ஒரு சைக்காலஜி எதனாலும் எடுத்துக்கங்க. ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு நம்ம 100 தடவை பண்ணால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட விஷயத்தை ஒரு தடவை பண்ணாவே போதும், அது கெட்டதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம் சார், நிச்சயமா.
சரியா இல்லைங்களா?
ம்.
ஒரு நல்ல விஷயத்தை நீ 100 தடவை பண்ணால் தான். ஆமாம், நான் இப்போ நம்ம நானும் நீங்களோ அவங்களோ இவங்களோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு 100 பேருக்கு நான் இப்படி சொன்னால் ஈஸியாக புரியும். அன்னதானம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆள் வந்துட்டு டெய்லி ஒரு ஆளுக்கு அன்னதானம் போடுறாருன்னு வைங்களேன், அதுக்கு பேர் அன்னதானமா?
இல்லை.
இல்லை. ஒரு ஆள் 100 பேருக்கு போடுற சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, அதுக்கு பேர் அன்னதானம். இதே தான் அதுக்கு உதாரணம். அப்போது 100 மடங்கு நாம் வந்து நல்லவங்களுக்கு நல்லதாக நாம் செஞ்சு காமிக்கணும், நாம் வாழ்ந்து காட்டினா தான் நம்மளை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அது நல்லதாக ஆகும். அது கெட்டதை ஒரே முறை சொன்னால் போதும், செஞ்சால் போதும், ஒரு முறை தான். அதே தான் எண்களும் அதே மாதிரி தான் பெயர்களும். உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேர் கரெக்டிவிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாவே உங்கள் பேர் ஒரு முறை கூப்பிட்டா கூட வேலை செய்யாது, உங்களை வேலை செய்ய வைக்க விடாது.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸ் நேமாக இருந்துச்சுன்னா 100 தடவை கூப்பிடணும், 100 நாள் வாழணும், 100 தடவை 100 விஷயங்கள். அது மாதிரி ஒரு உதாரணம் தான் அது. அதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன். அப்போது பேருங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிர் போன்றது. 4 பேர் நீங்கள் வச்சுக்கிறலாம், ஆனால் 4 பேர் உங்களை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, எந்த பேர் உங்களுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறது. எந்த இடத்துல போட்டாலும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நம்பர் வேலை செய்யும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. அப்போது 4 விதமான வாழ்க்கை உங்களுக்கு உள்ளே வந்து சேர்ந்துடும். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இந்த தேதிக்கு இந்த லைஃப் இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருந்ததை தாண்டி 4 பேர் 4 பேருக்கு உங்களை கூப்பிட்டாங்க, உங்கள் வீட்டில் கூப்பிட்டாக்கா அப்போ உங்களுக்கு 4 லைஃப் இருக்குன்னு அர்த்தம். ஒரு பேருக்கு ஒரு லைஃப்னா 4 பேருக்கு 4 லைஃபு, உங்கள் ஒரே ஆளுக்கு 4 லைஃப் இருக்கும் அப்படின்னா புரிஞ்சிருக்கும். புரியலனாலும் அதை கொஞ்சம் அழகாக சொல்கிறேன். கல்யாணம் பண்ணிங்கன்னா கூட ஒரு கல்யாணமாக இருக்காது, ரெண்டாவது கல்யாணத்துக்கு போவோம். ஆமாம், அதான் அர்த்தம். மூணாவது கல்யாணத்துக்கு போவோம், 4 லைஃபாக மாட்டிடும். பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு பிஸ்னஸாக பண்ண மாட்டீங்க, 4 பேரை கூப்பிட்டீங்கன்னா 4 பிஸ்னஸ் பண்ணுவீங்க. எல்லாமே பண்ணுறீங்க, 4 சக்ஸஸ் ஆகுதானே எதுவும் ஆகாது. சக்ஸஸ் ஆகிருந்தா தான் ஒன்றோட இருந்திருக்குமே.
ஆமாம்.
அப்போ உங்கள் மைண்டும் 4 விதமாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் ஒரு ஆளுக்கு 4 பேரை வச்சு கூப்பிட்டீங்கன்னாக்கா நீங்கள் நீங்களாகவே இருக்க போகிறது இல்லை. டிப்ரெஷன் தான் கடைசியில் மிஞ்சும் உங்களுக்கு வந்து. ஏங்க பேரை கூப்பிட்டா இதெல்லாம் நடக்குமா? ஆமாம், தவறாக பேர் வச்சா தவறாக தான் நடக்கும். மந்திரமே வேலை செய்ய மாட்டேங்குது. கடவுளுக்கு கொடுக்குற மந்திரமே வேலை செய்யலை அப்படின்னா மனுஷனுக்கு உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேரை மாற்றி கூப்பிட்டா எப்படி வேலை செய்யும்? அது இப்போ எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிகிற பாஷையிலே பேசியிருக்கிறேன், எல்லாத்துக்கும் புரியும். அந்த கடவுளுக்கே மந்திரம் வேலை செய்யலை அப்படின்னா விநாயகர் மந்திரத்தை முருகர் சொன்னாலும் செய்யாது. மனுஷனுக்கு அதே தான். உங்கள் பேர் உங்கள் தேதிக்கு இல்லாமல் வேறு பேரை கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே வேலை செய்யாது. பேர் தான் ரொம்ப முக்கியம். கடவுள் என்ன பண்ணிட்டாரு? பிறக்கிறது கூட கடவுள் கையில் தான் இருக்குன்ட்டாங்க. மழை பெய்யறதும் மகப்பேறு ஆகிறதும் கடவுள் கையிலன்றாங்க. உண்மையான உண்மை. எந்த நேரத்தில் எது பிறக்கும்னு தெரியாது. எங்க 10 மாதம் ஒருத்தர் கேரிங் ஆகிட்டாங்க, இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு தானே குழந்தை பிறக்க போகுது, இதுக்கு நாங்கள் கடவுள் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். யாருமே நினைக்கிறது தானே. டெலிவரி ஆக போகுது, டேட்டு ஒரு 4-5 நாளில் பிறக்க போகுதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. குழந்தை பிறக்கிறது கூட கடவுள் கையில் இருக்கிறதுக்கு அர்த்தம் வந்து எல்லோரும் சொல்கிறது வேறு, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிங்க. இதுதான் உண்மையான அர்த்தம். 4 நாள் நினைக்கா இன்னொரு 2 நாள் கூட ஆயிடுச்சுன்னா எப்படியும் குழந்தை பிறக்கிறது தானே, இதுக்கு எதுக்கு கடவுள்? 10 மாதம் ஆயிடுச்சு இல்லை. குழந்தை பிறந்தாவே அந்த குழந்தைய வீட்டுக்கு பத்திரமா எல்லோரும் கொண்டு போகிறதும் உண்டா? ஒரு சில குழந்தை கொண்டே போக முடியல, அதுவும் நடக்குதா? ஒன்று. இன்னொன்று, அது கூட விட்டுருங்க, அதை தாண்டி ஒரு குழந்தை வந்துட்டு ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு வயிற்றுல இருக்கும். பட் நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது ஸ்கேனிங், வெளிநாட்டில் நீங்கள் பார்க்கலாம். அங்கெல்லாம் ஸ்கேனிங் ஓப்பனாக காட்டுவாங்க. அங்கன்னா அங்கே சட்டம் வந்துட்டு பார்க்கலான்னு சொல்லுது. நம்ம இந்தியாவில் தான் குழந்தை என்னென்னு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுது, எந்த குழந்தை தெரியக்கூடாதுன்ட்டு. ஆரம்பத்துலேருந்து இப்போ இல்லை, உள்ளே வந்துட்டு வயிற்றுக்குள்ளே ஆண் குழந்தை தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்தியாவில் இப்போ இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதனால் அப்படி நினச்சிக்கிறீங்க. ஆண் குழந்தைன்னு காமிது ஸ்கேனிங்கில். நாம் சரியாக நடக்கப்பட்டால் கடவுள் அவர் ப்ரூவ் பண்ணுறாரு அப்படின்னாக்கா, பிறக்கிறதுக்கு 2 நாள் முன்ன வரைக்கும் ஆண் குழந்தைன்னு காமிச்சிருந்தது, ரெக்கார்டில் இருந்தது. பிறக்கிற அன்றைக்கி பெண் குழந்தை பிறக்கும். ஏங்க இதெல்லாம் சாத்தியமா? அதான் கடவுள். எந்த நேரத்தில் எதை வேணாலும் மாற்றக்கூடிய வல்லவர் தான் கடவுள். அதுக்கு பேர் தான் கடவுள். அதுக்கு தான் மகப்பேறுன்றது வந்து கடவுள் கையில் இருக்கிறது. இதுதான் அர்த்தம். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும்ன்றதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. பெண்ணை ஆணை மாற்றுவார், ஆணை பெண்ணை மாற்றுவார், பெண்ணை ஆணாக மாற்ற மாட்டாரா? மாற்றுவார். இதெல்லாம் எப்படி நம்புகிற மாதிரி இருக்கா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஆண் குழந்தை வளரும்போது அந்த கேரிங்காக இருக்கும்போது அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் ஒரு மாதிரி இருக்கும், பெண் குழந்தை ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இந்த வயிறு கொஞ்சம் நல்லா ரொம்பவும் பெருசாக இருந்ததுனாக்கா அது ஆணுன்னு சொல்லுவாங்க, ஒரு திடமாக இருந்ததுனாக்கா அது பெண்ணுன்னு சொல்லுவாங்க. இதில் அது மட்டும்தான் இல்லை, எந்திக்கும் போகும்போது ஒரு பேலன்ஸ் பண்ணி எந்திக்கணும். கை ஊனி தான் எந்திப்பாங்க. ஏதோ கை ரைட்டு லெஃப்ட்டு இதிலே ஆண் பெண்ணுன்னு வச்சு சொல்லிடுவாங்க. ரைட்டு பக்கம் ஊன்னா ஆண், லெஃப்ட்டு பக்கம் ஊனி எந்திரிச்சாக்கா பெண்ணுன்ட்டு. ஆமாம், பெண்கள் அந்த காலத்தில் வெறும் நிழலை வச்சுக்கிட்டே டைம் சொல்லுவாங்கள்ல, அப்போ இது ஏன் சொல்ல மாட்டாங்க? எல்லாமே இருக்குது. அப்போ கடவுள் அங்கே வந்து நிற்கிறாருன்னு அர்த்தம். எல்லா விஷயத்துக்கும் இருக்குது. அப்போது நாம் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக அந்த பேர் தான். நீங்கள் பேரை வந்துட்டு சரிவர நீங்கள் வைக்காத பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையை சரிவர அதுக்கு நகர்த்தி கொண்டு போகாது. முழுமையான ஒரு வாழ்க்கையை அது கொடுக்காது. அதனால தான் இப்போ குழந்தை பிறக்க வரும்போது அந்த சில குழந்தையெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் டேட் இருக்கும். அந்த பேரை கொடுத்து பார்த்து இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸுங்க ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ரெண்டாவது குழந்தைக்கு வருவாங்க. அந்த குழந்தை பிறந்து எங்கள் லைஃபே வந்து அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நான் அப்படி தான் கொடுப்பேன். அந்த குழந்தையும் சொஃபிஸ்கேட்டடாக இருக்கணும், அந்த குழந்தையினுடைய பேரண்ட்ஸும் சொஃபிஸ்கேட்டடாக இருக்கணும். சில குழந்தைக்கு ஐஏஎஸ்ன்னு எழுதுவேன், அது ஐஏஎஸ் ஆயிரும் பெருசாக வளர்ந்து. டாக்டர்னு எழுதுவேன், கொஞ்சம் வருஷம் கழிச்சிட்டு திருப்பி கூப்பிட்டு வருவாங்க. அதை என்னன்ட்டு வருவாங்க, கிளினிக்கு பேர் வைக்கிறதுக்கு. நான் தான் டாக்டர்னு எழுதிட்டேன்ல, டாக்டர் ஆயிரும். இது மாதிரி இங்கே கொடுக்குறது அந்த குழந்தையும் க்யூட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸுங்களுக்கு லைஃப்பை கொண்டு போய் ஃபஸ்ட் கிளாஸ் கொடுத்துரும். அப்படி ஒரு பேர். ஏன்னா பேர் வந்து அதை முதல்ல அந்த கவிதாங்கிற பேரை போட்டு காமிச்சு சொல்லி பார்த்தேன் பார்த்தீங்களா. இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறைய பேர். நான் ஒரு நூற்றுக்கணக்கான பேரை சொல்லுவேன், டேட்டையும் சொல்லுவேன். பாடம் நடத்துகிற மாதிரி ஆயிரும். ஒன்று வச்சுக்கிட்டே எல்லாத்தையும் நீங்கள் மீதி கணக்கு போட்டுக்கலாம். உங்கள் பேரை நீங்களே போட்டுக்கிடலாம், ஏதோ ஒரு பேரை போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு உங்கள் பார்த்து ஐயோ ஆமாம் சார் சொன்ன மாதிரி இருக்கணும். என்ன இப்போ வெறும் கவிதாவுக்கு தான் வந்து அவங்க தான் ஐயோ நம்ம பேரை சொல்லிட்டாள்ன்ட்டு இன்னும் நிறைய சொல்லலாம். அப்போ வெறும் பேர் அதை சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் சப்ஜெக்டை தான் உள்வாங்கிக்கணும். பேரில் அவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுறது கடவுள் கூட நம்ம நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பிறக்கிறதெல்லாம் கடவுள் கையில் இருந்தால் கூட எல்லாமே அவர் கையில் வச்சுக்கிட்டாரு. நம்மளை லைஃபு கடைசி கட்டம் வரைக்கும் அவர் கையில் தான் இருக்குது. ஆமாம், நம்ம எப்பொழுது முடியுதுங்கிறது யாருக்குன்னா தெரியுமா? சொல்லலை. எல்லாமே அவர் கையில் ரிமோட்டில் வச்சுக்கிட்டு பேர் வைக்கிறத மட்டும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டார். நீங்கள் உங்கள் சாய்ஸ், நீங்கள் எந்த பேருனாலும் வைங்க. நீங்கள் எந்த பேரை வைக்கிறீங்களோ அதுக்குண்டான லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லமாக வாழ்ந்துட்டு நல்லா செய்யும் போகும்போது நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் சரியாக அங்கே இல்லைன்னும் போகும்போது அதுக்குண்டான பேர் தான் கிடைக்க போகுது. நான் சொல்கிறது நல்ல பேராகவே வைங்க, நல்ல வாழ்க்கையே வாழுங்க, நல்லதாகவே கிடைக்கட்டும், எல்லாமே நல்லதிலே போய் முடியட்டும். அப்படிங்கும்போது அப்போ அல்டிமேட்டாக வந்துட்டு பேர் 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 தான். அதை மட்டும் நம்மகிட்ட கொடுத்துட்டார் கடவுள். நீங்கள் தவறான பேர் வச்சுக்கிட்டு அந்த பேர்லேயே வந்துட்டு சரியாக வைக்கவில்லை என்றால் அந்த பேர் தான் உங்களுக்கு வந்துட்டு விதியில் கூட்டிகிட்டு போய் விட்டாலும் விடும், விதி கர்மாவில் கொண்டு போய் விட்டாலும் விடும். பேரே விதியும் கர்மாவை போய் கன்வெர்ட் பண்ணி விட்டுரும்.
ம்.
அதனால் பேருங்கிறது நீங்கள் சாதாரண நினச்சிக்கிறாதீங்க. அது விதி பயனுன்னு என்ற ஒரு கான்செப்டில் கொண்டு போய் நிப்பாட்டிடும். கர்மாங்கிற ஒரு கான்செப்டில் போயிட்டு, அதாவது என்னங்க பேர் தவறாக வச்சா கர்மாவில் எப்படிங்க வரும்? கர்மாங்கிறது பழசு. தேவையில்லாத கர்மா, எங்கேயோ இருந்த கர்மாவை நீங்கள் தவறாக பேர் வச்சினாக்கா அதை கூட்டிகிட்டு வந்து உங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுது இல்லைங்களா? அந்த கர்மா உங்களுது இல்லை, ஆனால் முன்ன இருந்திருக்கும், இப்போ உங்கள்கிட்ட கனெக்ட் ஆகலை. நீங்கள் தவறுதலாக பேர் வச்சு அதை கனெக்ட் பண்ணி நீங்களே கூப்பிட்டுக்கிட்டீங்க. இப்போ கர்மா உங்கள்கிட்ட கனெக்ட் ஆகிடுச்சு. தவறாக பேர் வைத்தால் கர்மாவை, தேவையில்லாத கர்மாவை நீங்களே உங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க. விதியும் அப்படி தான். பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் விதி வந்து சேஞ்சபிள். விதியை அந்த காலகட்டத்துக்கு டக்குன்னு நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா விதி விதியோடு போயிடும். அதை சரியாக செய்யாமல் விட்டுட்டு கரெக்ட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா விதியை கன்வெர்ட் ஆயிரும் கர்மாவாக.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.